அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்கினியவர்களே, நாம் மனிதர்களாக படைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த மனித படைப்பு என்பது அல்லாஹ்வுடைய அற்புதம் என்பதாக தனது திருமறையிலே அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ்வுடைய அற்புதங்களாக எது எதுவெல்லாம் இருக்கின்றதோ அவைகள் அனைத்தையும் நீங்கள் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது அதிலே படிப்பினை இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய ஆற்றல், அல்லாஹ்வுடைய சக்தி, அல்லாஹ்வுடைய வல்லமை விளங்கும் என்பதை அல்லாஹ் தாலா தனது திருமறையிலே சொல்லிக்காட்டி இவைகள் அனைத்தையும் சிந்தித்து பாருங்கள் என்பதாக கூறுகிறார். ஒமின் ஆயாத்தி அன் ஹலகக்கும் மின் துராபின் சும்ம இதா அன்தும் பஸருன் தன்தஷரூன். அல்லாஹ்வுடைய அற்புதங்களிலே உள்ளது என்னவென்றால், உங்களை மண்ணிலிருந்து அல்லாஹ் படைத்து நீங்கள் இந்த பூமியிலே பரவி இருக்கக்கூடிய மனித இனமாக இருப்பது. இதை பற்றி நீங்கள் சிந்தித்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ஆற்றலும் வல்லமையும் அவனுடைய குதிரத்தும் விளங்கும் என்பதை அல்லாஹ் தனது திருமறையிலே கூறுகிறான். இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தாலா களிமண்ணால் படைத்தான். அவர்களுக்கு பின்னால் அவருடைய வழித்தோன்றர்கள் அனைவரையும் உடலிலிருந்து வெளியேறுகின்ற உயிரணுவின் மூலமாக படைத்திருக்கின்றான். இதை அல்லாஹ் தனது திருமறையிலே கூறுகிறான். ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை மண்ணிலிருந்து படைத்ததற்கு பிறகு அவர்களுடைய சந்ததிகளை நாம் உயிரணுவிலிருந்து நாம் படைத்தோம். அந்த உயிரணுவை தாயுடைய கருவறையிலே இரத்த கட்டியாக ஆக்கினோம். பிறகு அதை நாம் சதை கட்டியாக ஆக்கினோம். பிறகு அது அந்த சதை கட்டியை நாம் எலும்பாக ஆக்கினோம். பிறகு அந்த எலும்பை சுற்றி நாம் சதையை ஆடையாக அணிவித்து பிறகு ஒரு முழுமையான படைப்பாக நாம் ஆக்கினோம். அழகிய முறையில் படைக்கக்கூடிய அல்லாஹ் உயர்ந்து விட்டான் என்பதாக தனது திருமறையிலே அல்லாஹ் கூறுகிறான். தாயுடைய கருவறையிலே பல்வேறு விதமான உருவ மாற்றங்களுக்கு பிறகுதான் இந்த உலகத்திலே நாம் மனிதர்களாக பிறந்திருக்கின்றோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிலிருந்து தற்போது வரை எத்தனையோ பில்லியன் கணக்கான மனிதர்கள் இவ்வுலகத்திலே வாழ்ந்து மரணித்திருக்கின்றார்கள். நாம் தற்போது இந்த உலகத்திலே ஏறக்குறைய எட்நூறு கோடி மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு மனிதனுடைய உடலில் இருந்து வெளிப்படுகின்ற அந்த உயிரணுக்கள் அனைத்தும் ஒரு மனிதனாக ஆக்கப்பட்டால் இந்த உலகத்திலே தற்போது வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய எட்நூறு கோடி மனிதர்களை விட அதிகமாக ஆகும். அந்த அளவிற்கு ஒரு மனிதனுடைய உடலிலிருந்து உயிரணுக்கள் ஒரு தடவை வெளியாகின்றது. அப்படி வெளியாகக்கூடிய அந்த உயிரணுக்களிலே ஒரு உயிரணு மாத்திரம் தாயுடைய கருமுட்டையோடு சேர்ந்து குழந்தையாக உருவாகின்றது. உலகத்திலே மனிதர்களாக பிறந்திருக்கக்கூடிய நாமெல்லாம் தாயுடைய கருவறையிலே நம்மை போன்றதொரு கோடிக்கணக்கான உயிரணுக்களோடு முட்டி மோதி அவைகளோடு போட்டியிட்டு அந்த வெற்றி பெற்றதன் விளைவாகத்தான் நாம் இந்த உலகத்திலே பூமியிலே மனிதர்களாக பிறந்திருக்கின்றோம். மனிதர்களாக பிறக்கின்ற பொழுது நாம் எதையும் அறியாத நிலையில் பிறந்தோம். சூரத்து நஹலிலே எழுபத்தி எட்டாவது வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான், வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புதூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ. உங்களை உங்களுடைய தாயுடைய கருவறையிலே நீங்கள் எதையும் அறியாத நிலையிலே உங்களை வெளியாக்கினான். வஜஅல லக்குமுஸ் ஸமஅ, நீங்கள் தாயுடைய கருவறையிலிருந்து வெளியாகிய பிறகு உங்களுக்கு காதுகளுக்கு கேட்கக்கூடிய தன்மையும், வல் அபுசார் கண்களுக்கு பார்க்கக்கூடிய தன்மையும், வல் அஃஇதா உள்ளத்திற்கு சிந்திக்கக்கூடிய தன்மையும் கொடுத்தான். ஏன் கொடுத்தான் தெரியுமா? லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக. நாம் இந்த பூமியிலே குழந்தையாக பிறந்த பொழுது நமக்கு காதுகள் இருந்தது, பகுத்தறிந்து கேட்கும் ஆற்றல் அந்த காதுகளுக்கு இருக்கவில்லை. கண்கள் இருந்தது, அந்த கண்களுக்கு பகுத்தறிந்து பார்க்கக்கூடிய தன்மை இருக்கவில்லை. உள்ளம் இருந்தது, அந்த உள்ளத்திற்கு பகுத்தறிந்து சிந்திக்கக்கூடிய தன்மை இருக்கவில்லை. நாம் தாயுடைய கருவறையிலிருந்து வெளியாகிய பொழுது நம்முடைய உடல் உறுப்புகளுக்கு பார்க்கக்கூடிய, கேட்கக்கூடிய, சிந்திக்கக்கூடிய ஆற்றலை நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தான்.
இந்த உலகத்திலே எட்நூறு கோடி மனிதர்கள் சராசரியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் இவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா தனித்தனியான முகபாவங்களை ஆக்கியிருக்கின்றான். எட்நூறு கோடி முகபாவங்களை கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் இவ்வுலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சொல்லுவார்கள், ஒரே மாதிரியாக ஏழு மனிதர்கள் இருப்பார்கள் என்று. ஏழு மனிதர்கள் அவர்களுடைய சாயலிலே இருந்தாலும் அவரவர்களுக்கு மத்தியிலே ஒரு விதமான மாற்றங்கள் இருக்கின்றன. எட்நூறு கோடி மனிதர்களும் ஒரு விதமான முகபாவங்களை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். அதுபோல கண் ரேகைகள் ஒருவருக்கும் மாறுபட்டிருக்கும். எட்நூறு கோடி மனிதர்களுக்கும் இரண்டு கண்கள் இருக்கின்றது என்று சொன்னால் அந்த கண்களுடைய ரேகைகள் ஒருவருக்கும் மாறுபட்டிருக்கின்றது. கைகள் ஒருவருக்கும் இரண்டு கைகள் இருக்கின்றது என்று சொன்னால் கைகளுடைய ரேகைகள் மாறுபட்டிருக்கின்றது. அதுபோல எட்நூறு கோடி மனிதர்களுடைய நிறங்கள் மாறுபட்டிருக்கின்றது. அல்லாஹ் தாலா தனது திருமறையிலே கூறுகிறான், வஹ்திலாஃபு அல்சினத்திக்கும், உங்களுடைய பாஷைகளும் அல்வானிக்கும் உங்களுடைய நிறங்களும் மாறுபட்டிருப்பது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்பதாக கூறுகின்றான். எட்நூறு கோடி மனிதர்களும் எட்நூறு கோடி நிறங்களை கொண்டிருக்கின்றார்கள். நாம் இரண்டு வகையாக நிறங்களை பிரித்து பார்ப்போம். ஒன்று கருப்பு, மற்றொன்று சிவப்பு என்பதாக. கருப்பானவர்களாம் கருப்பிலே அனைவரும் ஒரே மாதிரியான கருப்பாக இருப்பதில்லை. இந்த கருப்பிலே ஒருவருக்கும் நிறம் மாறுபடுகின்றது. வெண்மையானவர்கள் எல்லோரும் ஒரே வெண்மையாக இருப்பதில்லை. ஆனால் ஒருவருக்கும் ஒரு விதமான வெண்மையிலே மாறுபாடு இருக்கின்றது. அதுபோல ஒரு மனிதனுடைய குணங்களிலும் மாறுபாடு இருக்கின்றது. ஒருவருடைய குணத்தை போன்று மற்றவருடைய குணம் இருப்பது கிடையாது. குணங்களிலே ஒருவருக்கும் மறுவர் மற்றவருக்கும் மத்தியிலே மாறுபாடு இருக்கின்றது. அதுபோல சிந்தனைகளிலும் மாறுபாடு இருக்கின்றது. இப்படி உலகத்திலே படைக்கப்பட்டு வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இனிமேல் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதரையும் மற்ற மனிதரை போன்று அல்லாஹ் ஆக்குவது கிடையாது. ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மையான தன்மைகளையும் கொண்டவர்களாகத்தான் அல்லாஹ் தாலா இவ்வுலகத்திலே மனிதர் சமுதாயத்தை படைக்கின்றான். இதை படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் யாரென்றால் அல்லாஹ் ஒருவனே. அல்லாஹ் தாலா தனது திருமறையிலே கூறுகின்றான், கேட்கின்றான், அம்மை எபுதவுல் ஹல்க சும்ம யுஈது. ஒரு படைப்பை நூதனமாக படைத்து அந்த படைப்பை திரும்பவும் மீட்டுவது யார்? உமை யர்சுகுக்கும் மினஸ் ஸமாஇ வல் அர்த். வானம் பூமியிலிருந்து உலகத்திலே உள்ள உயிரினங்களுக்கு உணவளிக்கக்கூடியவன் யார்? இலாஹும் அல்லாஹ், அல்லாஹோடு வேறு யாரும் இருக்கின்றார்களா என்பதாக கேட்கின்றான். மனித சமுதாயத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் அவர் அனைவருக்கும் உணவளிக்கின்றான்.
படைப்பது படைப்பதிலே இன்னும் அவர்களுக்கு உணவளிப்பதிலே அவனுக்கு கூட்டானவர்கள் யாருமே கிடையாது. இந்த உலகத்திலே மற்ற மதங்களை சார்ந்தவர்கள் போலி கடவுள்களை சொல்லார்கள், இவைகள் தான் மனித சமுதாயத்தை படைத்தது என்று. சிலர்கள் சில கடவுள்களை, இந்துக்கள் ஒரு விதமான கடவுளை சொல்லுகின்றார்கள், கிறிஸ்துவர்கள் அவர்கள் ஒரு கடவுளை சொல்ல சொல்லுகின்றார்கள், புத்த மதத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் ஒரு கடவுளை சொல்லுகின்றார்கள் என்றால் அவர்கள் அனைவரும் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டவர்கள். அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட படைப்பினங்களையே அவைகள் தான் இந்த பூமியை படைத்து மனித சமுதாயத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடியவர்கள் என்பதாக கூறுகின்றார்கள். அவ்வாறு அல்ல, படைக்கப்பட்ட படைப்பினங்களை அவர்களெல்லாம் கடவுளாக வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு அல்லாஹு தஆலா ஒரு உருவமைப்பை கொடுத்திருக்கின்றான் என்றால், உடல் அமைப்பை கொடுத்திருக்கின்றான் என்றால், இந்த உடல் அமைப்பிற்கு உரிமையாளர்கள் நாம் அல்ல. நமக்கு இரண்டு கைகள் இருக்கின்றது, பார்ப்பதற்கு இரண்டு கண்கள், கேட்பதற்கு இரண்டு காதுகள், பேசுவதற்கு இரண்டு உதடு, ஒரு நாவு, கால்களுக்கு நடப்பதற்கு இரண்டு கால்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான் என்று சொன்னால் இந்த உறுப்பு நாம் உருவாக்கியது அல்ல. நமக்கு இப்படிப்பட்ட கை இருக்க வேண்டும், கால் இருக்க வேண்டும், கண்கள் உதடுகள் இருக்க வேண்டும் என்று நாம் நம்மளுடைய உடல் உறுப்புகளை படைத்து நாம் வெளிவரவில்லை. இன்னும் சொல்ல போனால் நம்முடைய பெற்றோர்களும் நம்மளுடைய நம்மளுடைய பெற்றோர்களான தாய் தந்தையர்கள் நமக்கு இந்த உறுப்பை கொடுக்கவில்லை. நமக்கு இந்த உடல் உறுப்புகளை கொடுத்தவன் அல்லாஹ் தஆலா. இந்த உடல் உறுப்புகள் எல்லாம் இந்த உலகத்திலே வாழ்கின்ற வரை நம்மோடு இருக்கும். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய பேச்சை கேட்டு அது செயல்படும். நாம் நினைப்பதை போன்று நமது நாவுகள் பேச ஆரம்பிக்கும். நாம் நினைப்பதை நமது கைகள் செயல்படுத்தும். நாம் செல்லக்கூடிய இடங்களுக்கு, செல்ல வேண்டிய இடங்களுக்கு அந்த கால்கள் செல்ல ஆரம்பிக்கும். நாம் நினைப்பதை நம்மளுடைய கண்கள் பார்க்க ஆரம்பிக்கும். இப்படியாக பார்த்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலே நமது உடல் உறுப்புகள் நம்மளுடைய நம்மளுடைய கட்டளையின் பிரகாரம் செயல்பட வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா அவைகளுக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். அதனுடைய அடிப்படையிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் ஒரு நாள் நாம் இந்த உலகத்தை விட்டு மரணித்து விட்டோம் என்று சொன்னால் இந்த உடல் உறுப்புகள் அனைத்தும் அல்லாஹுடைய கட்டளையுடைய அடிப்படையில் தான் அவைகள் இயங்க ஆரம்பிக்கும் என்பதை அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே கூறுகிறான். அது யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம், அன்றைய நாள் யுக முடிவு நாளின் போது மறுமையிலே நாம் அவர்களுடைய வாய்களின் மீது முத்திரையிட்டு விடுவோம். நாம் நினைத்ததை பேசி இருக்கக்கூடிய பேசுகின்ற இந்த உதடுகளும் நாவுகளும் நம்மளுடைய நம்மளுடைய நாம் சொல்லுவதை அந்த மறு உலகத்திலே கேட்காது.
அல்லாஹ் சொல்வதைத்தான் கேட்கும். கல்லிமுனா ஐதீஹிம், பேசாத இந்த கரங்களுக்கு பேசக்கூடிய ஆற்றலை கொடுத்து அல்லாஹு தாலா பேச ஆரம்பித்தான். வதஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானூ யக்ஸிபூன், அவர்கள் செய்தது பற்றி அவர்களுடைய கால்கள் சாட்சி அளிக்கும் என்பதாக கூறுகின்றான். அன்பிற்கினியவர்களே, மனிதனுடைய படைப்பு என்பது அல்லாஹுடைய ஆற்றலிலே உள்ளதாக இருக்கின்றது, அல்லாஹுடைய அற்புதங்களிலே உள்ளதாக இருக்கின்றது. இவைகளை பற்றி நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹுடைய ஆற்றலும் அல்லாஹுடைய வல்லமையும் விளங்கும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவருடைய அற்புதங்களை சிந்தித்து அவனை வணங்கக்கூடிய ஒரு நன்மக்களாக நாம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا ينفقون على آمنوا.